TubeTamil வணக்கம். இந்தியாவில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் எழுதிய வேள் பாரி என்கின்ற நாவல் தொடர்பான காணொளிகள் உலக அரங்கில் தமிழர்களினால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. 1,00,000 பிரதிகளை விற்பனை செய்த இந்த நாவலுக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன. இப்படி ஒரு முயற்சியை எடுத்து மணியம் செல்வனுடைய அழகிய படங்கள் கதைகளை இணைத்து பழைய வரலாறுகளை எழுதுகின்ற முறை ஒரு புதிய வடிவம் பெறுகின்றதா என்ற ஆவலை இது ஏற்படுத்துகின்றது. இந்த ஆவலானது இந்திய வாசகர்களிடையே வாசிப்பு பழக்கத்தை தூண்டுமாக இருந்தால் அது வரவேற்கக்கூடிய ஒன்றாகவே அமையும். உலக அரங்கில் 1,00,000 புத்தகங்கள் என்பது ஓர் எண்ணிக்கையே கிடையாது. சாதாரண புத்தகங்கள் எல்லாம் அந்த எண்ணிக்கையை தாண்டி விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. 50 லட்சம் பேர் இருக்கின்ற டென்மார்க் நாட்டில் கூட 1,00,000 பிரதி என்பது டேனிஷ் புத்தகங்களுக்கு ஒரு சாதாரண தொகையாகவே இருக்கின்றது. ஆகவே உலகளாவிய ரீதியில் எழுதுவதில் கூர்மை அடைந்து மிகப்பெரிய ஆராய்ச்சிகளை செய்து ஒவ்வொரு புத்தகமும் வாசிக்கின்ற வாசகனுக்கு அவன் செலவழிக்கின்ற ஒவ்வொரு நிமிடத்திற்கும் அதைவிட பல மடங்கு மணி நேரங்கள் லாபகரமானதாக அமையக்கூடியவாறு புத்தகங்களை எழுத வேண்டும். அப்படி இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கின்றதா என்பதை அந்த அரங்கு தந்ததா என்பது குறித்து எம்மால் தயாரிக்கப்பட்ட செய்தியை இப்பொழுது தருகின்றோம். தமிழகத்தில் இருக்கின்ற எழுத்தாளர், அரசியல்வாதி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய ஆனந்த விகடன் பிரசுரமாகிய வேள் பாரி என்கின்ற நாவல் 1,00,000 பிரதிகள் விற்பனையாகி இருக்கின்றது. பிரதி ஒன்றின் விலை 1800 இருந்து 1500 என்று கூறுகின்றார்கள். இந்தளவு விலை கூடிய ஒரு நாவல் குறுங்காலத்தில் 1,00,000 பிரதிகளை எப்படி எட்டி தொட்டது? இது ஒரு வெற்றி விழா என்று கொண்டாடி இருக்கின்றார்கள். உண்மையில் இது வெற்றி விழாதான். இவ்வளவு விரைவாக ஒரு நாவல் விற்பனையாகி இருப்பது. இதற்கு முன்னதாக பிரபல எழுத்தாளர் சுந்தர ராமசாமி அவர்களினுடைய ஒரு புளிய மரத்தின் கதை என்கின்ற நாவல் 1000 பிரதிகளை விற்று தீர்ப்பதற்கு 16 ஆண்டுகள் எடுத்ததாக கூறுகின்றார்கள். அதேவேளை பிரபல நாவலாசிரியர் கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் இன்னமும் 1,00,000 பிரதிகள் விற்பனையாகி முடியவில்லை என்று அரங்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் கூறினார். இப்படியான நிலையில் வேள் பாரி என்கின்ற முல்லை கொடிக்கு தேறின்ற முடிமன்னன் பாரியினுடைய வரலாற்றை எடுத்து விளங்கப்படுத்துகின்ற அக்கால வாழ்க்கையினுடைய சூட்சுமங்களை எல்லாம் ஆய்வு செய்து சுமார் 7 ஆண்டு கால முயற்சியின் பின்னதாக வெளிவந்த இந்த நாவல் தமிழக வாசகர்களிடையே ஒரு கிளர்ச்சியையும் வாசிக்க வேண்டிய ஆர்வத்தையும் தூண்டியிருப்பது போல அந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது. சின்ன திரை தொடர் நாடகங்களிலும் நடிகைகளினுடைய படங்களை போட்ட புத்தகங்களிலும் திசை திரும்பி கிடந்த தமிழகத்தினுடைய வாசிப்பு கலையானது திடீரென இலக்கியங்களை வாசிக்கின்ற அளவிற்கு இவ்வளவு வீராப்பான ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு தமிழகத்தில் என்னதான் அதிர்ச்சி நடைபெற்றது, அப்படியொரு வாசகர் புரட்சி எப்படித்தான் ஏற்பட்டது என்ற கேள்விக்கு விடை இல்லாமல் இருந்தது. இருப்பினும் அந்த அரங்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் ஆனந்த விகடன் என்றால் சும்மாவா, ஆனந்த விகடன் பிரசுரம் என்ற காரணத்தினால் தான் இது இத்தனை எண்ணிக்கையை தொட்டது என்று கூறினார். ஆனால் ஆனந்த விகடன் பிரசுரம் இல்லாமல் வேறொரு பிரசுரமாக வந்திருந்தால் இந்த வேகத்தை அது பெற்றிராது என்பதை தன்னுடைய கருத்து எடுத்துரைக்க போகின்றது. இது நாவலினுடைய கதை கட்டமைப்பையும் வேள்பாரி என்கின்ற மன்னன் தன்னுடைய வாழ்வில் கண்ட ஜுனிக்கான புதிய விடயங்களையும் மக்கள் அறிந்து ஆர்வம் அடைந்து 1 லட்சம் வரை ஓடி சென்று வாங்கியது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தாமல் இந்த கருத்தை அவர் கூறியிருந்தார். இந்த சாதனை விழா வேள்பாரி என்கின்ற நாவலுக்கா, இல்லை 1 லட்சம் பிரதிகளை தொட்ட ஆனந்த விகடனுக்கா என்ற கேள்வியை ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சு உருவாக்குவதாக இருந்தது. பாரியை பற்றி பேச வேண்டிய மேடையில் ரஜினிகாந்த் அவர்கள் சிவகுமாரையும் கமல்ஹாசன் அவர்களையும் இழுத்து விட்டார்கள். இந்த விடயங்களை நன்கு பேசக்கூடிய சிவகுமாரையும் கமலையும் அழைக்காமல் எதற்காக என்னை அழைத்து வந்தார்கள் என்று தெரியவில்லை என்று கூறுகின்றார். சிவகுமாரோ கமலோ இதை பற்றி பேசியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நாளை இன்னொருவர் கருத்து கூறாமல் இருப்பதற்காக வஞ்ச புகழ்ச்சி மூலமாக ரஜினிகாந்த் வரக்கூடிய விமர்சனங்களை அடைத்திருக்கின்றார். மேலும் சன்கிளாஸ் அணிந்து சிலோமோஷனில் நடந்து வரும் 75 வயது நடிகனுக்கு ஏன் இது என்று கேட்கப் போகின்றார்கள். அப்படி இருக்க ஏன் என்னை இங்கு கொண்டு வந்தீர்கள் என்று ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை எடுத்து வைத்து அந்த ஓட்டையாலும் தன் மீது வரக்கூடிய இரண்டு விமர்சனங்களையும் அவர் அடைத்தது. முன்னைய காலங்களில் பேரறிஞர் அண்ணாதுரையும் MG Ramachandran அவர்களும் வஞ்ச புகழ்ச்சி என்பதை தேர்தல் மேடைகளில் பயன்படுத்தினார்கள். அதனால் வெற்றியும் பெற்றார்கள். அதே உத்தியை அவர் கையாண்டு இருந்தாலும் கூட கடைசியில் நரசிம்மராவை உதாரணமாக எடுத்து தான் ஓய்வெடுத்த பின்னர் இந்த புத்தகத்தை படிக்கப் போகின்றேன் என்று கூறிய பொழுதுதான் அந்த இடத்தில் ரஜினிகாந்த் தன் மீதான கேள்வியையே எழுப்பினார். ஏன் என்னை அழைத்து வந்தீர்கள் என்று கேட்பது அல்ல, நான் புத்தகத்தை முழுமையாக படிக்கவில்லை, ஆகவே அந்த அரங்கிற்கு வந்து புத்தகத்தை பற்றி பேசுவது நன்றாக இருக்காதென்று சொல்ல வேண்டிய கடமையை ரஜினிகாந்த் நேர்த்தியாகவும் தெளிவாகவும் சொல்லாமல் இருந்ததனால் இவ்வாறான விடயங்களை எல்லாம் அந்த அரங்கத்தில் வைத்து பேச வேண்டியதாக போய்விட்டது. ஆனால் உண்மையில் அந்த அரங்கத்தில் பேசப்பட்டிருக்க வேண்டியது யார்? வேள்பாரிதான், சிவகுமாரோ கமல்ஹாசனோ அல்ல. ஆனால் அதற்கு முன்னதாக பேசிய கோபிநாத் ரஜினிகாந்திற்கு முன்னால் பேசுகின்றேன் என்று கூறினார்களே அல்லாமல் இந்த வேள்பாரி என்கின்ற நாவலை ஏன் நாங்கள் படிக்க வேண்டும்? மற்ற நாவல்களிலெல்லாம் இல்லாத என்ன புதுமை இதில் இருக்கின்றது? அந்த புதுமையை எப்படி மக்கள் கண்டுபிடித்து 1,00,000 பிரதியை வாங்கினார்கள்? இந்த கேள்விக்கான பதிலை அந்த அரங்கத்தில் விண்டுரைக்க தவறிவிட்டார்கள். இந்த நாவலை படிப்பதனால் எமக்கு என்ன லாபம்? இதை ஏன் படிக்க வேண்டும்? இதை எழுதியதனால் இந்த சமுதாயத்திற்கு என்ன லாபம்? இதன் மூலமாக சு வெங்கடேசன் சொல்ல வருகின்றது என்ன போன்ற கேள்விகளுக்கான பதிலை இந்த அரங்கம் தர தவறியிருக்கின்றது. வேள்பாரியை பொறுத்த வரையில் அவனுடைய காலத்தில் இருந்த நடைமுறை வழக்குகள் மற்ற விவகாரங்களை எல்லாம் நூலாசிரியர் மிகச் சிறப்பாக ஆய்வு செய்து தாங்கள் அறியாத விடயங்களை எல்லாம் தருவதாக அந்த மேடையில் கூறியிருந்தாலும் கூட அங்கு அது அல்ல முக்கியம். இந்த நூலினுடைய யுனிக் இன்னோவேஷன் அது ரெண்டும் என்ன என்பதை எடுத்துரைத்தால் தான் 1,00,000 பிரதி வெற்றி எப்படி வந்தது என்ற கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கும். பாரியினுடைய வாழ்க்கையினுடைய கடைசி கால வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? முதலாவது காரணம், பாரி என்றவன் மிக யுனிக்கான ஒருவன், மிகச் சிறந்த அறிவுள்ள ஒருவன். இல்லாவிட்டால் அவன் முல்லை கொடிக்கு தேர் என்று இவ்வளவு பெரிய வரலாற்றை பெற்றிருக்க முடியாது. ஆனால் அவனை அழித்த சேர சோழ பாண்டியர்கள் அவனை சரியாக படிக்க தவறினார்கள். பாரியை சரியாக படித்திருந்தால் பாரி பாரி என்று பல போற்றி புகழ்வர், பாரி ஒருவனுமல்ல மாரியும் உண்டிங்கு கான் என்றெல்லாம் பாரியை பற்றி ஏராளம் எழுதியிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட பாரியை சரியாக படித்திருந்தால் இவன் கொல்லப்படக்கூடாத ஒருவன், இவன் இந்த மண்ணில் வாழ வேண்டிய ஒருவன், இவனுக்கு மேல் வஞ்சகம் என்கின்ற ஆயுதத்தை பாவித்தால் ஒட்டுமொத்த தமிழினமுமே பாதிக்கப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கல்வி இல்லாத காரணத்தினால் தான் அவனை எதிரிகளாகிய தமிழர்கள் வீழ்த்தினார்கள். எனவே பாரியினுடைய வரலாறு வீழ்ந்ததற்கு காரணம் பாரியை படிக்காதது. அப்படிப்பட்ட வேள்பாரியை பற்றி பேச வருகின்ற பொழுது பாரியை படிக்காமல் நாங்கள் பேசலாமா என்ற கேள்வியை அந்த மேடையில் இருந்த ஒவ்வொருவரும் தன்னை தானே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வியாக இருந்தது. ரஜினிகாந்த் அவர்கள் பேசுகின்ற பொழுது அதே மேடையில் முக்கியமான ஒருவர் கைத்தொலைபேசியை பார்த்தபடி இருக்கின்றார். எனவே ரஜினிகாந்த் புத்தகத்தை படிக்காமல் தானே பேசுகின்றார், இதை கேட்டு என்ன பயன் என்று அவர் இருக்கின்றார் அங்கே. இதே பாரியை பற்றி புதுமாத்தளன் சோகங்களுக்கு புதுமருந்து என்ற புத்தகத்தில் நானும் எழுதியிருக்கின்றேன். பாரியில் நான் கண்ட யுனிக்கான இனோவேஷனான இரண்டு விடயங்கள் என்ன? புதுமாத்தளன் என்கின்ற வன்னியில் நடைபெற்ற போரில் அழிந்து போன மக்கள் அந்த அழிவுகளுக்குள்ளால் எப்படி வருவது என்பதற்கான தன்னம்பிக்கை இந்த பாரியினுடைய வாழ்வில் இருக்கின்றது என்பது இந்த புத்தகம் தருகின்ற ஒரு செய்தியாகும். அதாவது புயல் போன்ற காற்று வருகின்றது, அந்த இடத்தில் கொடி அறுந்து பறக்க போகின்றது. இந்த இரண்டும் பிரச்சனைக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. அப்பொழுது தேரில் வருகின்றான் பாரி. இந்த மூன்று விடயங்களையும் ஒன்றாக சிந்திக்கின்றான். அவனுடைய சிந்தனையில் மலர்ந்ததுதான் கிரியேட்டிவ் என்கின்ற யுனிக்கான ஐடியா. இந்த பெரும் ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய கையில் இருக்கின்ற தேரோ பொருளோ அல்ல, இந்த ஆபத்தான நிலையை சரியாக பயன்படுத்தி புகழ்மிகு வெற்றியை எப்படி பெறுவது என்று தேரை கொடுத்ததன் மூலமாக கொடியை காப்பாற்றிய பாரி அந்த இடத்தில் சிந்தித்தது அதற்கு முன்னரும் அவனுக்கு பின்னரும் யாரும் சிந்திக்காத ஒன்றை சிந்தித்த காரணத்தினால் அந்த ஜுனிக் வெற்றி பெற்றது. அதை இனோவேஷனாக மாற்றுகின்றான். இனோவேஷன் என்றால் ஒரு புதிய சிந்தனை செயல் வடிவம் பெற்று நாங்கள் கைகளினால் தொட்டு உணர்வது. அதை அந்த தேரை கொடுத்த பொழுது உண்மையில் அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்று எல்லோரும் அவனை பாராட்டக்கூடிய விதமாக தேரை அவன் வழங்கியிருந்தான். ஓர் அரசன் ஜுனிக்காகவும் இனோவேஷனாகவும் 2000 வருடங்களுக்கு முன்னரே சிந்தித்திருக்கின்றான். அதை இன்றுதான் உலகம் சிந்திக்கின்றது. அதுதான் வேள்பாரியினுடைய மிகப்பெரிய சாதனை. அதை இந்த நாவல் எப்படி எடுத்துரைக்கின்றது என்பதை எடுத்துரைக்க தவறியிருக்கின்றார்கள். எனவே நாம் இதில் சொல்லுகின்ற யுனிக்கான விடயங்களை விட வேறு பல நல்ல விடயங்கள் அந்த நாவலில் இருக்கலாம். 7 ஆண்டுகள் ஆய்வு செய்து எழுதப்பட்ட நாவலாக கூறுகின்றார்கள். ஆகவே அது ஒரு சிறந்த படைப்பாக இருக்கலாம். அந்த சிறந்த படைப்பை வெளிக்கொண்டு வருகின்ற பொழுது 1,00,000 பேர் படித்திருந்தால் படித்தவர்களை அழைத்து வந்து அவர்கள் படித்ததில் கண்ட புதுமையை உலக அரங்கில் எடுத்து வைக்க வேண்டியது ஆனந்த விகடனுடைய அடிப்படை கடமையாக இருக்கின்றது. எனவே ரஜினிகாந்த் போன்றவர்களை அழைத்து வந்து இந்த வெற்றியை கொண்டாடுவது நல்லதுதான். ஆனாலும் கூட ஒரு புத்தகத்தின் வெற்றி என்பது 1,00,000 பிரதிகளிலோ 50,000 பிரதிகளிலோ 1 மில்லியன் பிரதிகளிலோ இல்லை, அதற்கு உள்ளே இருக்கின்ற சரக்கில் தான் இருக்கின்றது. சரக்கினால் வாழ்ந்த புத்தகங்கள் இந்த உலகத்தை வென்று வாழும். அத்தகைய ஒரு சரக்கு இந்த புத்தகத்தில் இருக்கின்றது என்பதை உலக அரங்கிற்கு கொண்டு வருவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுத்து இந்த புத்தகத்தினுடைய முயற்சியை மேலும் சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அனைவரையும் பாராட்டி, 1,00,000 பிரதிகளை விற்றதற்காக பாராட்டி, அதற்காக ரஜினிகாந்த் போன்ற சூப்பர் ஸ்டார்களை அழைத்து வந்து விழா ஒன்றை நடத்தியதற்காக பாராட்டி, அதேவேளை அடுத்த கட்டத்திற்கு தமிழினத்தினுடைய வாசிப்பு கலையை கொண்டு செல்வதற்கு என்னதான் செய்யலாம் என்பதை சிந்திப்பதற்கான ஓர் அரங்கையும் இந்த நாவலை எழுதிய வெளியிட்ட குழுவினர் முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் வேள்பாரி விழுந்தாலும் கூட அவனுடைய வரலாற்றை எழுதக்கூடிய அளவிற்கு கதைகளை விட்டு சென்ற மாந்தர்கள் எல்லாம் தமிழில் தான் இருக்கின்றார்கள். சொந்த நாடு இல்லாவிட்டாலும் எவரினாலும் அழிக்க முடியாத ஒரு வாழ்க்கையை தமிழினம் தேடி பிடித்ததற்கான காரணம் அது புத்தகங்களினால் வாழ்ந்த ஓர் இனமாக இருந்ததனால் தான். அந்த இனம் இப்பொழுது புத்தகங்களை விட்டுவிட்டது. இதனால் அதனுடைய இருத்தலே கேள்விக்குரியதாக மாறிக்கொண்டு செல்லுகின்றது. வாசிப்பு பழக்கத்தை காப்பாற்றுவதற்கு அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்பதற்கு இந்த விழாவை ஆதாரமாகவும் விமர்சனமாகவும் அடுத்த கட்டத்திற்கான வழிகாட்டியாகவும் பார்ப்பதற்காக நல்ல நோக்கத்துடன் இந்த ஆய்வு தரப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட அனைவரையும் பாராட்டுகின்றோம். அதேவேளை சாதாரண ஒரு புனை கதை என்றால் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழினத்தின் மிக நெடிய நெடிய வரலாற்றின் ஒரு மாபெரும் தந்தையாக இருக்கின்ற வேள்பாரிக்காக ஒரு புத்தகத்தை எழுதி அதை படிக்காமல் ஒரு விழா வைப்பது வேள்பாரியை அவமானப்படுத்தியது போல அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதை தருகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.